Hi friends, welcome to Vali Vidum Meenakshi channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் மீனாட்சி தாயாரின் அருளும் அனுக்கிரகமும் கிடைக்கட்டும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த பதிவு என்ன பதிவுனா வரலட்சுமி பூஜை பதிவு தாங்க. இது வந்து வரலட்சுமி பூஜைக்கு மொதல் நாள், அதாவது வியாழக்கிழமை வந்து நான் எல்லா பூஜை சாமான்லையும் விளக்கி கழுவி மஞ்சள் குங்குமம் இட்டுட்டேங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. மஞ்சள் கலரில்
மங்களகரமாக இருந்துச்சுங்க. அப்புறம் நான் மாவிளை தோரணம்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. முத நாளே எல்லாமே ரெடி பண்ணி நானே எடுத்து வச்சுக்கிட்டேங்க மாவிலையெல்லாம்.
அப்புறம் நான் லட்சுமி தாயாரை அபிஷேகம் பண்ணி எடுத்துக்கலான்ட்டு அபிஷேகம் பண்ணுறதுக்காண்டி நான் பால், மஞ்சள், குங்குமத்தால் மூணு அபிஷேகம் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. முதல்ல பால் அபிஷேகமும், ரெண்டாவது மஞ்சள் அபிஷேகமும், மூணாவது குங்கும அபிஷேகமும் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. ஒவ்வொரு அபிஷேகம் பண்ணுறப்பையும் தீப தூப ஆதாரணை கண்டிப்பாக காட்டி ஆகணுங்க. நான் அதே மாதிரி பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. அபிஷேகம் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா லட்சுமி தாயாரை வந்து சுத்தமான தண்ணியில் கழுவிட்டு திருப்பி மஞ்சள் குங்குமம் வச்சு எடுத்துக்கிட்டேங்க நான். அதுக்கப்புறமா லட்சுமி தாயாரை நான் அமர வைக்கலான்ட்டு ஒரு தட்டில் அர்ச்சதை அரிசி நிரப்பி அதில் ரூபாய் நோட்டுகள் வச்சுட்டேங்க. நம்மளால் என்ன முடியுதோ அந்த ரூபாய் நோட்டுகள் வச்சுக்கலாங்க. வச்சுட்டு நான் ஒரு கலசத்தில் பச்சரிசி, ஏலக்காய், கிராம்பு, ஜாதிக்காய், காயினு, மஞ்சள், குங்குமம் எல்லாம் வச்சுட்டு கலசத்தை நிரப்பிட்டு நிரப்பி வச்சுக்கிட்டேங்க. அதுக்கப்புறமா
என்கிட்ட குட்டி குட்டி பானை இருந்துச்சுங்க. அந்த பானையை வச்சு தாயாருக்கு சின்னதாக ஒரு காயின் டெக்கரேஷன் பண்ணலான்ட்டு ஒரு சின்ன பானையை எடுத்துக்கிட்டேங்க. அதுக்குள்ளே கொஞ்சோண்டு பேப்பர் வச்சுட்டு மேலே வந்து டபுள் சைடு டேப் ஒட்டி அதுக்கு மேலே வந்து நான் இந்த காயினை பூரா ஒட்டி அலங்காரம் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. ஃபைனலாக இப்படி தாங்க இருந்துச்சு. பார்க்க ரொம்ப நல்லா அழகாக இருந்தாங்கங்க தாயார், லட்சுமி தாயார்.
நாங்கள் கோட்ரஸில் இருக்கனால நான் நிறைய நகையெல்லாம் வீட்டில் வச்சுருக்க மாட்டேங்க. கோட்ரஸில் என்கிட்ட ஒரு சின்ன தோடு இருந்துச்சுங்க. அந்த தோடை தான் லட்சுமி தாயாருக்கு நான் போட்டு விட்டேங்க. பார்க்க தாயார் ரொம்ப அழகாக இருந்தாங்கங்க.
ஃபைனலி கலசம் காயின் டெக்கரேஷன் இப்படி தாங்க இருந்துச்சு. அதுக்கப்புறமா என்கிட்ட ஒரு சின்ன கோல்டு காயின் இருந்துச்சுங்க. அந்த காயினையும் நான் வச்சுக்கிட்டேங்க. அப்புறம் ஒரு அஞ்சு மா இலையை எடுத்து பின்னாடி கலசம் தயார் பண்ணிட்டேங்க. பார்க்க நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். இது வரலட்சுமி பண்டிகை அன்னைக்கு எடுத்ததுங்க. அன்னைக்கு தாயாருக்கு வந்து நான் ஒரு சாரியும் ரெண்டு மூணு தமிழ்காரவங்களுக்கு வந்து நான் ஜாக்கெட் பிட்டு கொடுக்கறதுக்காண்டி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. அதில் வந்து மெஹந்தி, வளையல், பொட்டு, தாலி கவரு, மஞ்சள், குங்குமம் அதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டேங்க. அதுக்கப்புறமா லட்சுமி தாயார் வாசம் செய்கிற ஒரு முறத்தில் வந்து நான் வந்து அம்மிக்கல், ஆட்டாங்கல் இதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டேங்க. உப்பு, ப பச்சரிசி, துவரம்பருப்பு எல்லாமே எடுத்து வச்சுக்கிட்டேங்க. சாரிங்க, என்னால் லாங் வீடியோ எடுக்க முடியல. என்னோடய பிள்ளைங்களும் ஸ்கூலுக்கு போயிடுவாங்க, எங்கள் வீட்டுக்காரரும் ஆஃபீஸ் போயிட்டாருங்க. அதனால் என்னால் லாங் வீடியோ எடுக்க முடியல. அதுவும் போல் அன்றைக்கி அவ்வளோ வேலை இருந்துச்சுங்க. என்னால் லாங் வீடியோ எடுக்கவே முடியலங்க. நான் ஒருத்தியாக எவ்வளோ வேலை பார்க்குறதுன்னு பார்க்க முடியலங்க. அதுக்கப்புறம் லட்சுமி தாயாருக்கு நூற்றி எட்டு போற்றி சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கிட்டேங்க. பண்ணதுக்கப்புறமா இது வந்து ஷார்ட்ஸுக்கு எடுத்ததுனால வீடியோங்க, அதை தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. ஃபைனலி இப்படி தாங்க இருந்துச்சு. கோட்ரஸில் இருக்கிறதுனால அதிகமான பொருள்லாம் வாங்கி என்னால் சாமி கும்பிட முடியலங்க. என்னால் என் என்ன முடியுமோ அதை வச்சு நான் வரலட்சுமி பூஜை நிறைவாக கொண்டாடிட்டேங்க. லட்சுமி தாயாரின் அருளும் அனுகிரகமும் நம் எல்லோர் இல்லத்தில் மங்களம் உண்டாகட்டும். Thank you for வாட்சிங்.